எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Menaga Tamil story. இன்றைக்கி Menaga Tamil story சேனலில் நம்ம குடும்பத்தழைக்க தை மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் வீட்டில் எப்படி பூஜை செய்யணும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்றாலே பூஜைக்கு உகந்த நாள். அப்படி வரக்கூடிய தை மாத வெள்ளிக்கிழமையில் நம் பூஜைகளோடு சேர்த்து ஒரு சில விஷயங்களை செய்யும்போது நம்ம குடும்பம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ வளத்தோடும் நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் வாழ முடியும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்றாலே நம்ம வீட்டில் நல்லா பூஜைகள் செய்வோம். ரொம்ப பெருசாக பூஜைகள் செய்யலாம் கூட ஒரு விளக்கேற்றி வழிபடுவோம். எதனால் சொல்லி பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில் நாம் இதையெல்லாம் செய்யும்போது அம்பாள் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் வாரி வாரி வழங்குவார் அப்படின்றது நம்பிக்கை இருக்கிற காரணத்தினால தான் இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை பூஜைக்கு ரொம்பவே தனித்துவம் இருக்குது. நாம் எத்தனை வெள்ளிக்கிழமைகளை பூஜை செய்தாலும் கூட இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளும் ரொம்பவே சிறப்பாக கருதப்படுது. இந்த இரண்டு மாதங்களிலும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் நாம் அம்பாள் மனசில் நிறுத்தி நம் வேண்டுதலை எல்லாத்தையும் வைக்கும்போது அம்பாள் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் வாரி தருவார் அப்படின்றது தான் இந்த வெள்ளிக்கிழமையிலும் அதுவும் தை மாத ஆடி மாத வெள்ளிக்கிழமைக்கு உண்டான தனி சிறப்பு. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் நம்மளால் முடிஞ்சது அப்படின்னா கோயிலுக்கு போனோம் அப்படின்னா அந்த கோவில்களில் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு சந்தன காப்பு சாத்தி வழிபாடு செய்வாங்க. இப்படி நாம் சந்தன காப்பு சாத்தி வழிபாடு செய்யும்போது அம்மன் குளிர்ந்து நம்ம கேட்கக்கூடிய வரங்கள் எல்லாத்தையும் வாரி வழங்குவாங்க அப்படின்றது நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்தில் மகிழ்ச்சி வேணும், ஏதாவது கடன் தொல்லை இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, எந்த செயலை எடுத்தாலுமே முடிய மாட்டுது, இழுபறியாகவே இருக்குது அப்படின்றங்க கூடியவர்கள் எல்லாருமே இந்த தை மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் அம்மன் சந்தனத்திற்கு போய் சந்தன காப்பு அலங்காரத்தை பார்த்து தரிசனம் செய்து நம்ம வேண்டுதல் எல்லாத்தையும் வைக்கும்போது அம்பாள் அதை மகிழ்ச்சியோடு நிறைவேற்றி தருவாங்க அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய உண்மை. இந்த தை மாத வெள்ளிக்கிழமையில பிரத்யங்கரா கோவில்களை பார்த்தீங்கன்னா 1000 மஞ்சள் கிழங்கு கொண்டு ஒரு பெரிய யாகம் நடத்துவாங்க. அந்த யாகத்துக்கு பேர் துர்கா யாகம் சொல்லுவாங்க. அந்த யாகத்தில் நம்மளால் பங்கு எடுக்க முடிஞ்சுது அப்படின்னா ரொம்ப பெரிய சிறப்புகளை பெற முடியும். அந்த யாகத்தை போய் தரிசனம் செய்து விட்டு வந்தோம் அப்படி என்றாலே நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்லா ஒரு மாற்றமும் முன்னேற்றத்திற்கு ஒரு பாதமாகவும் அமையும். இந்த தை மாத வெள்ளிக்கிழமைகளில் கோயிலில் போய் வழிபடும் போது, குறிப்பாக அம்மன் கோவிலுக்கு போய் வழிபடும் போது ரொம்பவே சிறப்பானது. எங்கள் வீட்டு பக்கத்தில் அம்மன் கோயில்கள் எல்லாம் கிடையாது, சிவாலயம் இருக்குது அப்படின்னா சிவாலயத்திற்கு இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் ராகுகால வேளையில் தீபம் ஏற்றி வழிபடும் போது நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் நீங்கி நல்ல ஒரு செல்வ பலனான வாழ்க்கை வாழ்வதற்கு உண்டான தொடக்கத்தை துர்க்கை அம்மன் அருள்வாள் அப்படின்று நம்பப்படுது. இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படின்றது எலுமிச்சை பழம் கொண்டு தீபம் ஏற்றும் போது நல்ல ஒரு சிறப்பான பலனை பெறலாம்.
பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. பாளை.